பெண்களுக்கு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமென வலியுறுத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை பதினைந்து மணி நேரத்தில் கடந்து விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்ட கோவை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட் நூத்தி ஐம்பது மைல் தூரத்தை சைக்கிளில் கடந்து பயணிக்கும் வீரர்களை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட் என அழைத்ததுண்டு அதே போல பல மைல் தூரத்தை கடந்து சாதனை செய்துள்ள கோவையைச் சேர்ந்த அல்ட்ரா சைக்கிள் வீரர் ஜி டி விஷ்ணுராம் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சைபர் குற்றங்களை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஐநூறு கிலோமீட்டர் தூர சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டார் இந்த தூரத்தை வெறும் பதினைந்து மணி நேரம் எட்டு நிமிடங்களில் நிறைவு செய்வது சாதனையும் செய்துள்ளார் பெண்களுக்கு எதிரான வன்முறை நிறுத்துங்கள் சைபர் குற்றங்களில் இருந்து விழிப்புடன் இருங்கள் மற்றும் போதைப் பொருளுக்கு நோ சொல்வோம் வேண்டாம் என்று சொல்லுங்கள் இந்த பயணத்தின் ஆகியவை முக்கிய கருப்பொருளாக அவர் தேர்வு செய்துள்ளார் இது குறித்து விஷ்ணுராம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது டிசம்பர் ஆறாம் தேதி ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில் இருந்து தனது சைக்கிள் பயணத்தை துவக்கியதாகவும் மறுநாள் டிசம்பர் ஏழாம் தேதி காலை கோவையில் தனது பயணத்தை நிறைவு செய்ததாகவும் கூறினார் இந்த விழிப்புணர்வு பேரணியை ராமநாதபுரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் தனுஷ்கோடியில் கொடியசைத்து தொடக்கி வைத்ததாகவும் அங்கிருந்து ராமநாதபுரம் மதுரை தேனி வழியாக கோவை அடைந்ததாக தெரிவித்தார் இந்த பயணத்தில் நிறைவு பகுதி கோவை விமான நிலையம் அருகே துவக்கி கோவை மாநகர காவல் ஆணைய அலுவலகத்தில் முடிவுற்றது இதில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் கோவை மாநகர காவல் ஆணையர் ஏ சரவணசுந்தர் உள்ளிட்ட பல முக்கிய அதிகாரிகள் பங்கேற்று விஷ்ணுராமுக்கு வாழ்த்து தெரிவித்தனர் தன்னுடன் இந்த இறுதி பகுதியில் பயணம் மேற்கொண்ட அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு விஷ்ணுராம் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார் மேலும் இந்த பயணம் கின்னஸ் சாதனை புத்தகம் ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் போன்ற சாதனை புத்தகங்களில் இடம்பெறும் ஒரு அதிகாரபூர்வ முயற்சியாக அமைந்துள்ளது எனவும் கூறினார்

இங்க சொலவும் சொலவும் அத வந்து ஆனா தெரிய மாட்டேங்குது

நேற்று நேற்று ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டிக்கு பிளாக் ஆஃப் பண்ணி தனுஷ்கோடியில் அரிசல் முனையில் லாஸ்ட் லேண்ட் ஆஃப் இந்தியா அங்கே ஃப்ளாக் ஆஃப் பண்ணி மதுரை தேனி திண்டுக்கல் ஓட்டஞ்சத்திரம் பல்லடம் அண்ட் ரீஸ்ட் கோயம்புத்தூர் மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி எயிட் ஏஎம்க்கு டோட்டல் கவர் டிஸ்டன்ஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இந்த ஸ்பேன் ஆஃப் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் அண்ட் எயிட் மினிட்ஸ் இது என்ன மூட்டிவ் இது மோட்டிவ் வந்து பியூர்லி உமன் சேஃப்டி அண்ட் சேன டூ ட்ரக்ஸ்ங்க அங்கே வந்து சந்தேஷ் ஐபிஎஸ்ங்க சூப்பரா போலீஸ் ராமநாத டிஸ்ட்ரிக்ட்டு அண்ட் இங்கே வந்து கமிஷனர் சார் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி சார் அண்ட் தேவநாதன் சார் திவ்ய மாரம் எல்லாம் வந்துருந்தாங்க இன்றைக்கி இந்த ஐடியா இருக்கு இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட்டு சே நோட்டு தான் இருந்துச்சு இப்போ அந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்டுக்காக அப்படி இட் சம்திங் எதாவது பண்ணலாம் இதுக்குன்னு சொல்லி பண்ணியிருக்கலாம் அண்ட் இது பிங்க் பேட்ரோடுன்னு சொல்லி ஒரு டூ கான்செப்ட் சிஎம் லான்ச் பண்ணியிருந்தேன் டூ வீக்ஸ் பேக்கு அதுக்கும் சேர்த்தி ஒரு

நான் ஸ்டாப்புங்க டோட்டலாக ஃபிஃப்டீன் ஆஸ் அண்ட் எயிட் மினிட்ஸில் வந்து ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட் ஸ்டாப் பண்ணி பார்க்கலாம் மற்ற இது அங்கே அவேர்னஸ் அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது மக்கள் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க நிறைய பேர் அங்கே வெர் வெரி ஹாப்பி டூ இனிஷியேட் நீங்கள் இனிஷியேட் பண்ணால் நல்லா இது நீங்கள் மட்டும் தான் நீங்கள் நான் மட்டும் தான் இட்ஸ் அ ரெக்கார்ட் ரைட் ஸோ நான் மட்டும் தான் பண்ண நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் டைம் எடுத்து பிளான் பண்ணணுங்க ஸோ எப்போ அஃபீஷியல் ரெக்கார்டு வந்து கைக்கு வரும் சார் அஃபீஷியல் இந்தியா இப்போ சார் கொடுத்துட்றாரு சார் இந்தியா இப்ப சார் கொடுத்துருவாரு கின்னஸ் நான் அப்ளை பண்ணிருக்கேன் இட் இல் டேக் ஒரு சிக்ஸ்டி டேஸ் டூ நைன் டேஸ் வரும் இப்ப வந்து ஃபாஸ்டெஸ்ட் மென் டு கவர் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இன் ரோட் பைக் தனி நபர் ஐநூறு கிலோமீட்டர் ரோட் பைக்கில் எந்த அளவுக்கு ஷார்ட் டைம்ல பண்ண முடியுங்கிறது ஒரு ரெக்கார்டு இதுக்கு ரிஸ்க் வந்து ஸ்டார்டிங்ல வந்து வெரி பேட் விண்டுங்க அது வந்து தனுஷ்வரி எல்லாத்துக்கும் தெரியும் ரொம்ப ரெண்டு பக்கம் கடல் நடுவில் ரோடு கவர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரொம்ப கஷ்டப்பட்டோம் மண்டபம் வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸி அண்ட் நைட் ஆயிடுச்சு கொஞ்சம் ஈஸி இதுக்கு முன்னாடி நான் பண்ண ரெக்கார்டு வந்து பதினேழு மணி நேரம் பத்து நிமிஷங்க இந்த மதுரை நேரத்தில் நீங்கள் இப்போ இந்த ரோட் இருக்கு ராமேஸ்வரம் டு தனுஷ்வரி டு கோயம்புத்தூர் நானூற்றி பத்து கிலோமீட்டர் வருங்க லூப் எடுத்தா அதாவது ஐநூறு கிலோமீட்டர் வரும் அதுக்காக அந்த